வாடிங்க கத்தி உன்னை குத்துன்னு பாக்குறியா?
ஏ ஆமாங்க ஆமாங்க.
அதாண்டி கிடையாது.
ஏ
ஆ, இப்படி வச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
உன்னை நினைச்ச பாவத்துக்காக என்னை நானே குத்தின்னு சாகுறேன்.
நீ சாவ போறியா?
ஆமா.
நீ எப்ப அந்த நல்ல காரியத்தை செய்ய போறேன்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துனுங்கிறேன். ஏன்னா உன் தொந்தரவு வண்டிலையும் தாங்க முடியல, கொட்டாயிலையும் தாங்க முடியல.
என்னடி சொல்ற?
என்னை நிம்மதியா நீ வாழவே விடமாட்டேன். நீ சீக்கிரம் செத்துரு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஏன்னா எனக்கு கிணத்துல குதிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு போட்டுக்கிட்டு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தன்னைத்தானே கத்தியால குத்தின்னு சத்துல பார்த்தே கிடையாது. நீ சீக்கிரம் சாவு, நான் போற வேலைக்காவது சந்தோஷமா பார்த்துட்டு போறேன்.
அப்ப இவ்வளவு பேரை சாவ வச்சுக்கிற நீ ஆளு பார்க்கும்போதே ஒரு மார்க்கமா தாண்டி இருக்கிற.
ஏய் இருக்கும் இருக்கும்.
ம் ம் ஆ
ஏய் இந்த மார்க்கத்துக்கு தான் 3.5 லட்சம் ரூபாய் கொடுத்து கூட்டின்னு வந்தேன்.
ஆ
என் மகனை என்கிட்ட எதுனா மக்கர் பண்ணி இனி நீ பேசுனே வாங்கின 3.5 லட்சத்துக்கும் உனக்கு 3 நாமத்தை நான் பட்டியா போட்டு உனக்கு பாய் பாய் சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன் ராஜா.
ம் ம் ஒருத்தன் ஒரு பொம்பளையாண்ட 1 ரூபாய் கொடுக்குறன போதே 1 ரூபாய் எந்திரன்னு ஒரு மனசு இருக்கணும். அவன் தாண்டி பொம்பளைங்களோட பணத்தை கொடுப்பான்.
ஆமா ஆமா கொடுக்கணும்.
அது எனக்கு இல்லை, எங்க ஆளுங்க எல்லாருக்குமே பொருந்தும்.
பொருந்தும்
இவ்வளோ பணத்தை உங்க 5-6 பேராண்ட கொடுத்துருக்குற.
குடுத்துருக்குற
உண்மையிலே சொல்றேங்க, பேச்சுக்கெல்லாம் சொல்ல திரும்பி வரன்ற நம்பிக்கை ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. வந்த காலத்துக்கு தான் நிலை.
கிடையாது. நாங்களா மனசு வச்சு டே கேசவா இந்தாடா உன் பணத்தை தூக்கி போடுற உக்காந்து பொறிக்கு போடான்னு போட்டா தான் உண்டு.
அதை விட மறந்துட்டேன்.
அவ்வளவு நல்லவனா நீயா?
அது வேற ஒரு வழி வச்சுக்கிறேன்.
வழி வச்சிருக்கியா? என்ன வழி சொல்லுங்க?
வந்து கேச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ கைக்கு போறியா? யோ நீ எப்படி வந்து கைக்கு போற?
அது கேட்கும் போது மூடு பொத்து தான் இருக்கு.
ஏய் எனக்கு புரிஞ்சு போச்சு.
பாயா பொறுத்து பசு வாயில் வீட்டு போனா ஒரு நாள் கேச்சிட்டு
முதல்ல உன் கபாலி வாயில போட்டுக்கோ, அதுக்குதான் அழுதுங்கிற நீ. என்ன சொன்ன? பாயா போர்த்த
பசு வாயில வீட்டு மேல
என்ன விஷயம்?
ஏய் உன்னை என் வீட்டு வாசப்புள்ள சேர்த்தா தான் நீ வந்து கழிப்ப.
இல்ல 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 பொண்ணு.
நான் கனவுலயே வந்து கேட்பேன் அந்த மாதிரி ஆள் நான்.
ஐயோ வேணாப்பா, நீ கூட இதே மாதிரி தடவி
என்ன
இப்படி சாசிக்க.
தடவி தடவி ஆடி மொத்தத்தை கழிச்சு மூடு.
குத்திக்குவேன், செத்துருவேன், யோசனை பண்ணு.
குத்திக்கோ செத்துக்கோ. ஐயோ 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 என் ராசா, என் சாமி, எனக்காக உயிரை விட்டுட்டேன். எனக்கு இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சத்தியமா இந்த அமாவாசையத்தான் நான் காதலிச்சிருப்பேன். அமாவாசை நீ இன்னும் சாவலே நீயா?
நம்ம ஓட
ஐயோ இந்த பொம்மை எங்க இருந்து வருது? ஐயா எனக்கு உன் காதல் துட்டு கூட வேணாம், என் பைய மட்டும் கொடுத்து போமா தயவு செய்து வீட்டுக்கு.
நம்ம ஓட இது வந்து யாரு
என்னடா
ஆ, கிராஸ் பண்ணிக்க.
டேய் புடிச்சு நீர் கொஞ்ச நேரம் இரு.
அம்மி போட்ட.
அவன் பக்கம் சொல்ல அவன் என்ன சொன்ன
புர்றா
ஏய் குட்டியா, மடி
தெரியுமா?
என்ன சொன்னா?
ஏமா குழந்தை
மேலே வச்சுனே போட்டுறா. ஏன் கை நோர
ஐயோ
வெத்து குச்சி கீசி வைக்கட்டுமான்னு கேக்குறான்.
பிடிச்சினுக்கிற? இந்த பாரு,
இரு பண்ணிட்டான்.
நம்ம ஓட
இவன் இவன்
என்னடா
இது வந்து யாரு நீ அம்மி போட்ட.
எங்க வரான்? இந்த பாரு, உன் மடி மேலே இப்படியே இப்படியே வச்சுருந்தாலே தெரியும்.
மறுபடியும் போன்றாங்க, எனக்கு
புரியலையா? புரியலன்னு சொல்ல
புரியுதா?
புரியல.
சொல்றேன், புரியலையா?
தெரிதா?
ஆ ஆ,
ஏமா குழந்தை வெத்து குச்சி கீசி உந்தில் வைக்குவான் உங்க அம்மாத்துல வைக்குவான்னு கேக்குறான்.
இல்லைன்னா கொஞ்சம் கையில் பிடிச்சிக்கோ.
நம்ம ஓட
என்னடா
தெரியல தெரியல, கொஞ்சம் கையில் பிடிச்சிக்கோ.
இது வந்து யாரு அம்மி ஒன்னா நம்மளுக்கு போட்ட.
ரொம்ப ஹைட் தெரியுது, அதை திட்டமாக பிடிச்சிக்கோ.
நான் வச்சு ஒரு சேவலா நீ அம்பி போட்டியா?
உள்ள போட போட்ட
கீழே போட்டா
ம், கரெக்டாக தெரியுது.
போட்ட.
ஒன்னா நம்பர் போட்டா, ரெண்டாம் நம்பர் போட்டா, மூணாம் பொட்ட.
ஏய், அது நல்லா இல்லை ஐடியா.
என்ன கேட்ட?
ஏமா ஏமா, இது பொட்டிலே பொட்ட ஏழு பொட்டது.
ஏங்க
என்ன சொன்னா?
ஏங்க இப்படி கொடுங்க, அப்பதான் தெளிவா கேட்கும். நான் பொட்டிலையும் பொட்ட கேடு காட்டு பொட்டியா.
கேடு காட்டு போட்ட நடி பாவி, ஒரு கேடு காட்டுலயே இருப்பேன் நினைப்பு போ.
ஏங்க அவன் அப்படிதாங்க சொன்னான்.
கிராஸ் கிராஸ் பண்ணு, அப்பதான் ஸ்டேஜ் தெரியும்.
என்ன கேட்ட?
இன்னும் சாகலையான்னு கேட்டேன்.
ஒரு பெண்ணுக்காக சாகிற அளவுக்கு நாங்க லூசுங்களா நாங்க?
ஏ லூசு இல்லையா?
ஏய், உங்களை எப்படி போட்டா எப்படி மடங்கி எங்களுக்கு தெரிண்டி. அந்த ஆண்டவன் எங்கள் ஆணினத்தை படைக்கும் பொழுது இந்த பெண்ணினத்தை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்ற திறமை வச்சுதான் ஆண் வர்க்கத்தை படைக்கிறான். இல்லைன்னா உங்களை அடக்க முடியுமா? வாங்க நாடக கலா ரசிகர்களே, இந்த காதலின்னு ஆயிட்டாலே குத்துதான் ஆகணும்.
சொல்லுங்க. பார்க்கணும். ஆமா,
குடங்க முடியாதுன்னு காதலிக்க கூடாது.
கரெக்டாக எடுங்கடா
எப்படி சொல்றீங்க?
ஒரு உதாரணம் சொல்றேன் பாரு.
சொல்லுங்க.
சேனல்.
இப்ப எங்க அம்மா இருக்கிறாங்க,
நல்லா உக்காந்துக்க.
யாருங்க அம்மா?
இப்படி உக்காருவா.
உட்காந்து பாரு,
ஆ, கரெக்டா எடு.
இப்படி கிராஸ் பண்ணிடு.
சிரிக்குது பாரு, சிரிக்குது.
அந்த ஸ்டேஜுக்கு என்னடா ஆகுதான் தெரியல.
ஏ உங்க அம்மா மாதிரியே இருக்குதுப்பா. அதுவா
எங்க அம்மா தான் இது.
இப்படி எடு.
உங்க அளவுக்கு வளருக்குது.
ஆ, அப்படி எடு.
சோப்பாக்குது எங்க அம்மாக்கு. வா, எங்க அம்மா இருக்கிறாங்க.
ஐயோ
டேய் ராஜா, டே தலை நோவுதுடா, ஒரு 5 ரூபாய்க்கு தாயில வாங்கிடானுங்க.
ஒன்றும் இல்லை, இந்த செல்லு விடாத.
ஓய்,
இப்படி பிடிச்சா அவங்க மட்டும்தான் தெரிவாங்க.
சத்தியமா 5 பைசா இல்லைமானு.
இப்படியே பிடிச்சிக்க,
ஆ, அப்படியே இப்படி.
ஆனா காதலி நீங்க கேட்டீங்கன்னா உங்க 10 ரூபாய் வட்டி வாங்கி செய்வீங்க நாங்க.
இப்படி பிடிச்சிக்க.
வாங்கின்னு வந்து செய்யணும்.
இந்த கட்டாலாம் தெரிய வேணாம் இங்கே. என்ன
செஞ்சாதான் அடுத்த நாள் போனை எடுப்போம். இல்லைன்னு வச்சுக்க போன அப்பவே சுவிட்ச் ஆஃப்ல போட்டு போயிட்டே இருப்போம்.
அவ்வளோதான்.
ஹலோ, இங்க வாங்க.
என்னங்க
சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டீங்க. நாங்க போன் பண்ண உங்க போன் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொல்லும்?
நீங்கள் தொடர்
என் கம்முன்னு தயவு செய்து நான் உள்ள ஓடி போனா இல்ல,
ஏவா வாங்க. இதுல உட்காந்து உங்களுக்கு சிலர் காது கூட கேட்காது இருக்கலாம். என்னடா என்ன வந்து பெணாத்திக்கிறான்னு நினைப்பாங்க. ஒரு ஆக்ஷனோட பேசணும். இங்க கை காட்டுறோம், அங்க கை காட்டுறோம் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க.
அதெல்லாம் கிடையாது. அந்த சாக்குல நீ தொட்டுங்கிற இப்போ.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறு ஒரு தொடர்பில் உள்ளார்.
ஏய், அனுபவம் ரொம்ப பேசுடா.
எவ்வளவு பட்டுக்கிறோம்.
ஏங்க வீண் பேச்சுக்கு வேலை கிடையாது. குடுப்பே கொடுக்க மாட்டேன். அது முதல்ல சத்தியம் பண்ணு.
சத்தியமா தர மொத்தம் தான் வாங்கி மூடா
காலைல ஒரு 2000 கடன் குத்துறேன். ஏய், குடுக்குறியா இல்லையா நீ?
கூட எவ்வளவுதான் கைக்கு உடம்பு டயர்டாக்குது.
அந்த பயம் இருக்கணும்.
உன்னை பார்க்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா? சொல்லித்தானாக வேண்டுமா? பள்ளியறை நான் தானே, பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே.
பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை.
பள்ளியறை நான் தானே, பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை
இப்படி வச்சுக்க.
கற்றுத்தரும் கண்ணாலே, கன்னிமயில் என்னாலே, என்னவோ என்னவோ இன்பங்களை சொன்னால் அடி உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் அந்த இளமை தொடங்கி முதுமை வரைக்கும். அடி உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கும் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும் விலகாத சொந்தமானது, தெய்வம் முடி போட்ட பந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி.
எப்பொழுதும் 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 என்னாலும் உன்னுடைய பூபாலம் இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம்.
எப்பொழுதும் என்னாலும்
எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம் இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும், அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளின் நீராட்டும். அடி உணர்ச்சி அலைகள் திரண்டு புரண்டு அந்த கரையை கடக்கும் அலைகள் இரண்டு. அடி உணர்ச்சி அலைகள் திரண்டு புரண்டு கரையை கடக்கும் அலைகள் இரண்டு. இவைதானே தன்னை சார்ந்தது, எந்த இளநெஞ்சம் உன்னை சேர்ந்தது. செம்பருத்தி செம்பருத்தி.
பூவை போல பெண் ஒருத்தி காதலனை தேடி வந்து கண்ணீர் எழுதி.
சாந்தி. இப்படி ஆடிப்பாடி கொண்டால் நேரம் போக தெரியாது. போகலாமா?
டிஷே ஏய் டிஷே ஏய் இப்படி வா கொஞ்ச நேரம். என்ன எங்கிட்டு பிடிச்சிருந்ததா?
எங்கதான் போயிடுவீங்க? எங்கெல்லாம் வந்து தேடிக்கிட்டு வர தெரியுமா?
உங்களை தாங்க தேடிட்டு வரோம்.
சரிடி, நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஆமாக்கா,
அறிவை காண வேண்டும்.
நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. பல்ட்டி அடி பண்டி, உசுர கழட்டி கூட பண்டி, நீ இப்ப சொல்லு.
ஆகாது கூட மூஞ்சி பாடுறா உங்களுக்கெல்லாம் பூ ஓடி போடுங்க. ஏய், யாருக்கு யார தோசை மாமன்? யாருக்கு யாரு மாமன்?
பாட்டு அந்த மாதிரி வருது.
விட்டானே விட்டு ஒரே வாட்டினா ஒரே அடி வாங்கி போயிடுவேன். போடுறா சொல்லுவியா?
நானு
எந்த நாமா?
ஏண்டா வரும்போது அப்படியே சங்கீதத்தை ஏசிக்கிட்டே வர,
அக்கா
ஏமா என்னமாச்சு?
அதுல ஊருக்கு ஏத்த. ஏண்டா நேரத்தோட வரணும்னு தெரியாதா? வர வர உனக்கு பொறுப்பே இல்ல.
அரண்மனைல கொஞ்சம் வேலை இருந்தேன்.
சம்பளத்தை வாங்குறல்ல,
ஆமா, அப்படியே ஆட்டம் மலரமா ஆடி பாடி சந்தோஷமாக போகலாம்.
இப்ப எங்கடா போனோம்? எப்படி போனோம்?
ஆமா,
அக்கா சொல்லட்டுமா? ஒட்டடா ஒட்டடா கம்பாத்தில ராசா விட்டுட்டு போனானே கம்பாத்தில, ரெண்டு புள்ள என் பக்கத்தில, அந்த கதைய என்ன சொல்ல, நான் அந்த கதைய என்ன சொல்ல.
தென்னை ஓரம் தென்னை மரம் ராசா, தென்னை ஓரம் தென்னை மரம் ராசா, அண்ணன் மாம வச்ச மரம், என் அண்ணன் மாம வச்ச மரம். தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன், என் அண்ணன் மவனை. மூளையில முருங்க மரம் ராசா, மூளையில முருங்க மரம் ராசா, மூத்த நாரி வச்ச மரம், என் மூத்த நாரி வச்ச மரம். முருங்கைக்காய்க்கும் ஆசைப்பட்டு மூத்த நாரியும் வச்சுக்கிட்டேன், என் மூத்த நார வச்சுக்கிட்டேன். கொல்லையில கொய்யா மரம் ராசா, கொல்லையில கொய்யா மரம் ராசா, கொழுந்த நாரி வச்ச மரம், என் கொழுந்த நாரி வச்ச மரம். கொய்யா காய்க்கும் ஆசைப்பட்டு கொழுந்த நாரியும் வச்சுக்கிட்டேன், என் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன். மச்சி ஓரம் மங்க மரம் ராசா, மச்சி ஓரம் மங்க மரம் ராசா, மாமனாரி வச்ச மரம், என் மாமன் என் வாத்தியாரி வச்ச மரம். வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு வாத்தியார வச்சுக்கிட்டேன், என் வாத்தியார வச்சுக்கிட்டேன்.
ஏண்டி எவ்வளவு அழகா சொல்லி முடிச்சுட்டா பாரு. சிறப்பான நாட்டியம், நீதான் ஆடணும்.
ஆடுறேன்.
ஆடு. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.